நான் ஒன்னே ஒன்று சொல்றேன் கேளுங்க, உறுதியா இப்ப நான் சொல்றேன் கேளுங்க. இப்ப இன்னும் சில நாட்கள்ல நான் எடுத்த சட்டப்பூர்வமான நடவடிக்கையில போக்சோ சட்டத்தின் கீழ், சரியா, என்னோட ட்ரஸ்ட்ல உள்ள குழந்தைங்களை மார்பிங் பண்ணி தகாத இடத்துல கொண்டு போய் போட்டதுனால இவங்கெல்லாம் கைது செய்யப்படுவார்கள். இதுல எந்த மாற்றமும் இல்லை, சரியா? அது யார் யாருன்னு நான் இப்ப சொல்ல மாட்டேன், சரியா? இவங்க கைது செய்யப்படுவாங்க. அதோட முடிச்சுக்கிட்டு நான் பாட்டுக்கு என் வேலையை பார்த்துட்டு போயிட்டே இருப்பேன். உங்களை
இந்த வழக்கு பொறுத்த வரைக்கும் இது நாம் சம்பந்தப்பட்ட வழக்கு கிடையாது. இது பாதிக்கப்பட்ட ஒரு பெண் குழந்தையோட தாய் தகப்பனார் பேரண்ட்ஸ் எடுத்த லீகல் ஸ்டெப். ஏன்னா இப்போ இவங்க அண்டர் கிரவுண்டில் என்ன வேலை பண்ணிக்கிட்டு இருக்காங்கன்னு நான் இங்கே வந்து நான் உங்ககிட்ட சொல்கிறதுக்கு எனக்கு ஒரு 10 நிமிஷம் ஆகாது. நான் அழகாக எக்ஸ்பிளைன் பண்ணிடுவேன், சரியா? ஆனால் எக்ஸ்பிளைன் பண்ணிட்டேன்னு வச்சுக்கோங்களேன், இவங்க கிடுகிடுன்னு ஓடி போய் எல்லா ஆதாரத்தையும் அழிச்சிருவாங்க. ஆனால் ஒன்று, ஏற்கனவே காவல்துறை இவங்க என்ன பண்ணிக்கிட்டு இருக்காங்க அப்படின்றத தெளிவாக வாட்ச் பண்ணிக்கிட்டு தான் இருக்காங்க, சரியா? அதனால் நமக்கு எந்த விதமான ஒரு இதுவும் பயம் தேவையில்லை, சரியா? சட்டம் தன் கடமையை சிறப்பாகவே செய்து கொண்டிருக்கிறது. என்னடா புரோக்கர், கரெக்ட் தானே?
வெற்றிக்கு முன்னாடி கொண்டாட மாட்டாங்களாம் அவங்க, வெற்றிக்கு முன்னாடி கொண்டாட மாட்டாங்களாம். இன்னும் 3 to 4 டேஸில் பாருங்கன்னு புரோக்கர் சொல்கிறான். ஏண்டா ஒரு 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 எஃப்ஐஆர் டைப் பண்ணுறதுக்கு ஜஸ்ட் வந்து ஒரு 1 ஹவர் தான் ஆகும். அது என்ன 3 to 4 days சொல்லு? டைப் பண்ணால் வரப்போகுது என்ன, அது என்ன 3 to 4 days? இப்போ ஏன் டைப் பண்ண சொல்லு? அது என்ன 3 to 4 days? இப்போவே சொல்லு, போ போ, நாளைக்கு காலையிலே பண்ண சொல்லு என்ன? ஆ சரியா? நீ ஒன்று தான் டைப் பண்ண சொல்லுவேன், சரியா? நீ என்ன பண்ணுவ? நீ ஒன்றே ஒன்று தான் டைப் பண்ண சொல்லுவேன். நான் என்ன பண்ணுவேன் தெரியுமா?